ஹலோ.
சொல்லுங்கம்மா.
இது ஒரு ப்ரொமோஷன் ரிலேட்டடுங்க.
சரிம்மா.
சொல்லிட்டு ஒரு ஆன்லைன் ஸ்டோர் இருக்குங்க. அதுல ஸ்பிரிச்சுவல் ப்ராடக்ட்ஸ், இந்த மணி ரிலேட்டட், லவ் ரிலேட்டட், இந்த ஸ்டோன்ஸ் போட்டா நல்லது, இதெல்லாம் இருக்கு இல்லையா மணி, அந்த மாதிரி.
ஓகே. ஆ ஆ ஆ
இது வந்து ரெப்யூட்டட் பிராண்டுங்க. நார்த் இந்தியால ரொம்ப பாப்புலரு.
சரிம்மா.
ஸோ அந்த ப்ராடக்ட்ஸ் வந்து அந்த பேஜ்ல விற்கிறாங்க.
ஓகே.
ஸோ நீங்க ஏதாவது பை எனி சான்ஸ் அதை ப்ரொமோட் பண்றதுல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குங்களா? ஜஸ்ட் அந்த உங்களோட வியூவர்ஸ்க்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் இருக்கு, இதுல இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் இருக்குங்கிறத நீங்க சொன்னா போதும்.
இல்லைம்மா, நான் அந்த மாதிரி செய்யறது இல்லைம்மா.
செய்யறது இல்லைங்களா?
ஆமாம்மா.
ஓகே. இதுக்கு பர் ஆர்டர் உங்களுக்கு வியூவர்ஸ் கிட்ட இருந்து ஆர்டர்ஸ் வர வர உங்களுக்கு பணம் வர்ற மாதிரி வரும்.
இல்லைம்மா, நான் அந்த மாதிரி செய்யறது இல்லைப்பா.
Okay, thank you, thank you ma'am.
தேங்க்யூம்மா. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஒரு கொள்கை வேணும் மனுஷனுக்கு. நான் வந்து இந்த விஷயத்த செய்யவே மாட்டேன், எந்த காரணத்துக்காகவும் யாருக்கும் நான் தப்பான விஷயங்களை சொல்லவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு கொள்கை மாதிரி வச்சுக்கணும் இல்லைங்களா? அது வந்து நமக்கு கர்மாவை சேர்த்தி கொடுக்காம இருக்கும்.